A to Z everyday நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே நேரத்தில் மறக்காமல் அருகாமையில் உள்ள பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சரி நேயர்களே, இன்றைக்கு நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம உடம்புக்கு வைட்டமின்கள், தாது உப்புக்கள் எல்லாமே அதிகமாக தேவைப்படுது. அந்த வகையில் எடுக்கும்போது நம்ம இயற்கையாக வளரக்கூடிய காய்கறிகளை வந்து நம்ம அதிகமாக சேர்த்திக்கணும். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு விதமான காய்கறிகளை நாம் சேர்த்தி உணவில் சேர்த்திட்டு வந்தோம்னா கண்டிப்பாக நாம் ஆரோக்கியமாக நோய் நொடி இல்லாமல் வாழ முடியும். அந்த வகையில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, சாதாரணமாக வெண்டைக்காயை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெண்டைக்காய் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் இருக்குது, நம் உடல் உறுப்புகளுக்கு எந்தெந்த நோய்களை போக்குகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதனால் நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிரிப் பண்ணாமல் முதலேருந்து கடைசி மட்டும் பாருங்கள். நம்முடைய மூளையானது சுறுசுறுப்பாக இயங்குவதற்கு இந்த வெண்டைக்காய் வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்குது. வெண்டைக்காயை நாம் சாப்பிட்டு வந்தோம்னா நம்மளுடைய மூளை திறனானது அதிகரிக்கும். சுருக்கமாக சொல்லப்போனால் பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு வந்து இந்த வெண்டைக்காய் வந்து நம்ம அதிகமாக கொடுக்கலாம். அவங்க வந்து இந்த வெண்டைக்காய் அதிகமாக சாப்பிடும்போது மூளை செயல்திறன் வந்து அதிகரிப்பதால் அவங்களை வந்து கல்வி வந்து சிறப்பாக கற்பதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. வயது முதிர்ந்தவங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஞாபக சக்தியானது ரொம்ப கம்மியாயிரும். வயது முதிர்வின் காரணமாக அவங்களுடைய ஞாபக சக்தி கம்மியாகிட்டு இருக்கிறனால அவங்க ஏதாவது ஒரு பொருளை எடுத்தாங்களோ அல்லது ஒரு இடத்துல வச்சுட்டாங்களோ எங்கே அந்த பொருள் வச்சோன்னு சொல்லி அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியாது. தினந்தோறும் ஒன்று அல்லது இரண்டு வெண்டைக்காயை வந்து சாப்பிட்டுட்டு வந்தாலே அவங்களுடைய மூளை திறனானது மிக ஆரோக்கியமாக செயல்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. மூளையினுடைய செல்கள் வந்து சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிக்கும். மூளையினுடைய செல்கள் சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பித்தாலே கண்டிப்பாக ஞாபக சக்தியானது அதிகரிக்கும். அதனால் வயது முதிர்ந்தவர்கள் வந்து ஏதோ ஒரு விதத்தில் தினைக்கும் ஒரு ரெண்டு வெண்டைக்காய் மட்டும் சாப்பிட்டு வந்தாங்கன்னா அவங்களுடைய ஞாபக சக்தியானது அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய காலகட்டத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த நீரிழிவு நோயால் பாதிக்கிறாங்க. அந்த நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவங்க சாதாரணமாக என்ன செய்யலாம்னா இந்த வெண்டைக்காயை வந்து தினந்தோறும் ரெண்டோ மூன்றோ சாப்பிட்டுக்கிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த நீரிழிவு நோயிலிருந்து அவங்க குணமாவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவங்க வந்து இந்த வெண்டைக்காயை வந்து அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த புற்றுநோய் கிருமிகள் வந்து அதிகம் அதிகரிக்காமல் இருக்க, மீண்டும் அதிகமாக வளராமல் இருப்பதை தடுப்பதற்கு இந்த வெண்டைக்காயானது ரொம்ப உறுதுணையாக இருக்குது. அதனால் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவங்களாகட்டும் புற்றுநோயிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்வதற்காக நாம் தாராளமாக இந்த வெண்டைக்காயை வந்து ஏதோ ஒரு வகையில் தினமும் ரெண்டோ மூணோ நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டு வந்தோம்னாலே நம்ம ரொம்ப ஆரோக்கியமாக இருக்க முடியும். இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வந்து உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தியானது ரொம்ப குறைவாக இருக்குது. அந்த நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சாலே சாதாரணமாக நம்மளை வந்து உடல்நிலை பாதிப்பு ஏற்படும், உடல் நலம் குறையும். குழந்தைகளாகட்டும் பெரியவர்களாகட்டும் யாருக்குமே உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக தேவைப்படுது. அதனால் இந்த வெண்டைக்காயை வந்து நாம் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நம்மளுடைய உடம்பில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அதே நேரத்தில் இந்த வெண்டைக்காயில் இருக்கிற சத்துக்கள் எல்லாமே நம்மளுடைய உடம்பில் வந்து வெளியே இருக்கக்கூடிய கிருமிகள் நம்மளை தாக்காத அளவு நம்மளுக்கு ஒரு போர்வையாக பயன்படுகிறது. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவங்க, அதை பற்றி சுருக்கமாக சொல்லப்போனால் இந்த அல்சர் வியாதி, குடல் புண், செரிமானம் இன்மை, அதை பற்றி சரியாக ஜீரணம் ஆகாது, உள்ள வயிற்றில் வந்து இந்த அமிலங்கள் வந்து சுரப்பதனால ஒரு சில நெஞ்செரிச்சல் இது மாதிரிலாம் ஒரு சிலருக்கு ஏற்படும். அது மாதிரி இருக்கிறவங்க என்ன செய்யலைன்னா தாராளமாக இந்த வெண்டைக்காயை தினமும் சிறிதளவு சாப்பிட்டுட்டு வந்தாங்கனாலே அவங்களுடைய வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். கல்லீரலில் வந்து அதிகமான நச்சுக்கள் சேர்றதுனால அந்த கல்லீரலுக்கு ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படும். இந்த பிரச்சனை இருக்கிறவங்க என்ன செய்யலைன்னா இந்த வெண்டைக்காயை வந்து தினந்தோறும் உணவில் வந்து சிறிதளவு சேர்த்திட்டு வந்தாங்கனாலே அவங்களுக்கு ஒரு நல்ல நிவாரணம் கிடைக்கும். இந்த கல்லீரல் வந்து ஆரோக்கியமாக செயல்படுவதற்கு இந்த வெண்டைக்காயானது ஒரு மிக சிறந்த மருந்தாக திகழ்கிறது. உடம்பில் இருக்கிற இந்த தேவையற்ற கொலஸ்ட்ரால், அதாவது தேவையற்ற கொழுப்புகளை வந்து வெளியேற்றுவதற்கு இந்த வெண்டைக்காயானது ரொம்ப உறுதுணையாக இருக்குது. உடல் எடையை குறைக்க நினைப்பவர்களும் இந்த வெண்டைக்காயை வந்து அடிக்கடி உணவில் சேர்த்துக்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெண்டைக்காயை சாப்பிட்டாலே நம்மளுடைய பசியை வந்து இது அடக்கிடும். அதனால் பசியினுடைய அளவு இல்லாமல் இருந்தாலே, பசி எடுக்காமல் இருந்தாலே நாம் வந்து வேறு ஏதாவது உணவுகளை சாப்பிடாமல் இருப்போம். அது மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய உடல் எடையானது குறைவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. சரி நேயர்களே, இப்போ இந்த வெண்டைக்காயில் வந்து என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். இந்த வெண்டைக்காயில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நார்ச்சத்து வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. நார்ச்சத்து, புரதமும் வந்து இருக்குது, கார்போஹைட்ரேட் இருக்குது, vitamin A, vitamin C, folic acid, calcium, iron, potassium, magnesium, இது மாதிரி நிறைய சத்துக்கள் வந்து இந்த வெண்டைக்காயில் இருக்குது. ஆனால் இவ்வளோ சத்துக்கள் நிறைந்த இந்த வெண்டைக்காயானது நம்மளுக்கு எல்லா காலங்களிலுமே கிடைக்கிறது. அதனால் இதனுடைய விலையும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப மலிவாக தான் இருக்குது. அதனால் இனியாவது நாம் வாரம் இருமுறை இந்த வெண்டைக்காயை வந்து நம்ம சாப்பாட்டில் சேர்த்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. என்ன நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இனி அடுத்த ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.